வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சாரிக்கு உண்டான ப்ளவுஸை தான் நம்ம தைக்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வர ப்ராப்ளமே சோல்ட்ரு லூஸ் வருது அப்படிங்கிறது தான். இப்போ நான் எப்படி இந்த அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கரை பீஸை வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து சமமாக இருக்கிற மாதிரி அந்த பிசுறுகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. தையலுக்கு ஒரு நம்ம அடிச்சு திருப்பறனால ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையலுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பேக்கோட உயரத்தை நம்ம அளந்துக்கலாம். பேக்கோட உயரம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. ஷோல்டரோட சென்டரில் வச்சு கீழே வரைக்கும் பதிமூன்றரை வருது. அந்த பதிமூன்றரை கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி பதினாலரையே வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா கீழே ஒரு அரைஞ்சு போயிடும், மேலே ஒரு அரைஞ்சு, அதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். மொத்தம் வந்து பதிமூன்றரை கூட ஒரு இன்ச்சு சேர்த்துறோம். அதே அதே பதினாலரை வந்து நம்ம அந்த சைடும் வச்சுக்கலாம். பதினாலரை வச்சு எதுக்கு அப்படின்னா அந்த லைன் போடுறதுக்கு உங்களுக்கு நேராக வர்றதுக்கு. அடுத்தது வந்து நம்ம ஜஸ்ட்டோட அளவு பார்த்துடலாம். கொக்கி பக்கத்தில் வச்சு அக்கல் பக்கம் வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒம்பது வருது. அது கூட ஒரு அரைஞ்சு சேர்த்தி லூஸுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒம்பதரை, தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, மொத்தம் பதினோரு இன்ச்சு. அந்த பதினொன்று பதினோரு இன்ச்சு அப்படியே கீழே வச்சுருங்க. அதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது வந்து நம்ம சோல்டர் அளவு பார்க்கலாம். சோல்டர் அளவு பார்க்குறக்கு ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பக்கத்தில், அதாவது ஃப்ரண்ட்டு பக்கத்தில் சோல்டர் அளவு இப்படி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு லூஸ் வரக்கு சான்ஸே இல்லை. இந்த மெத்தேடில் தான் நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வரைக்கும் லூஸ் வந்ததில்லை. கரெக்டாக ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கால் இன்ச்சு தள்ளி ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சுக்கு தையலுக்கு விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு சோல்ட்ரு வந்து லூஸே வராது. கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் சோல்ட்ரு அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள், சூப்பராக வரும். பாருங்கள், ரெடி அளவில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. இதுதான் நம்ம பேக்குக்கு வந்து ஃப்ரண்ட்டோட அளவை வச்சு சோல்ட்ரு அளவு எடுக்கிறோம். அடுத்தது வந்து ஆம்கோல் அளவு பார்த்துடலாம். ஆம்கோல் அளவு வந்து எட்டு வருது. இந்த எட்டை வந்து சோல்ட்ரு அளவில் இருந்து நம்ம ஜஸ்ட் அளவு பதினொன்றுக்கு மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த லைன் மேலே எங்கே எட்டு வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக எட்டு அங்கே வருது எக்ஸாக்டாக. அப்போ மேலேருந்து எவ்வளோ அளவு வருதுன்னு பார்த்தா அஞ்சே முக்கால் வரும். அந்த அஞ்சே முக்கால் எடுத்து அப்படியே கீழே மார்க் பண்ணிடுங்க.
அடுத்தது சோல்டர் அளவு அஞ்சரை வருது. அந்த அஞ்சரை எடுத்து கரெக்டாக அஞ்சே முக்கால் மார்க் பண்ண இடத்துல மார்க் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கரெக்டாக பாக்ஸ் வரும். அதுக்காக தான் இந்த ரெண்டு பக்கம் அளவு எடுத்து சென்டரில் மார்க் பண்ணுறது. ஆம்கோல் அளவு வந்து நம்ம ஒன்றே கால் வச்சுக்கலாம். ஒன்றே காலுக்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. மேலே தையலுக்கு ஒரு அரைஞ்சு விட்டது போக மீதி உள்ள அளவில் சென்டர் எடுத்துருங்க. சென்டர் எடுத்து அதுக்கு ஒரு பெண்டு கொடுத்துருங்க, வளைவு அந்த ஒன்றே கால் பக்கத்தில். இப்போ எட்டு வருதான்னு நம்ம பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக எட்டு வருதா? இது ஆம்கோல் அளவு. இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே உங்களுக்கு எக்ஸாக்டாக வரும், கிடைக்கும். எந்த ஒரு சேஞ்சும் பண்ண வேண்டியதில்லை. ஃபுல்லாக நீங்கள் அளந்து பார்த்து பயந்துட்டெல்லாம் நீங்கள் கட்டிங் போடும்போது தைரியமாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கட்டிங் போடலாம். அடுத்தது பேக் நெக்கு கீழே அரைஞ்சு தையலுக்கு விட்ட அளவுலேருந்து காலஞ்சு மேலே வச்சுக்கோங்க, ரெடி அளவுலேருந்து. இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. அடுத்தது வந்து நம்ம நெக் அளவு பார்க்கலாம். ஒயிட் நெக்கா இல்லை குறுகலான நெக்கான்னு அந்த பாக்ஸ்குள்ளே நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டாக இப்படி வச்சு பார்த்திங்கனாவே தெரியும், இது லைட்டாக ஒய்டாக இருக்குது இந்த நெக்கு. ரெடி அளவுலேருந்து ரெடி அளவு தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்ருக்குறோம்ல அந்த அளவுலேருந்தே நீங்கள் அப்படியே வச்சு பாருங்கள். மேலேருந்து ஷோல்ட்ரு லைட்டாக பெண்டு கொடுத்துருங்க. அடித்து திருப்பி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். லைட்டாக பெண்டு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா ரொம்ப வைடெல்லாம் கிடையாது, இது கால் இன்ச் அளவுக்கு தான் வைடாக இருக்குது. அதனால் இப்படி கால் இன்ச் அளவுக்கு நீங்களும் வளைச்சி கொண்டு வந்துடுங்க. அப்போ அடித்து திருப்பி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது கையோட பட்டியோட அளவையும் மார்க் பண்ணிடுங்க. இந்த பட்டியும் ஃப்ரண்ட் பீஸ் எங்கே ஜாயிண்ட் இருக்கோ அங்கே ஒரு மார்க்கிங் கொடுத்துருங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கெல்லாமே மார்க் பண்ண இடத்துலையெல்லாம் ஒரு சிசர் கட் கொடுத்துருங்க. இந்த பட்டி பீஸ் மார்க் பண்ண இடத்துலையும் ஒரு சிசர் கட் கொடுத்துருங்க. அடித்து திருப்பறக்கு ஒரு க அரைஞ்சு விட்டோம், அதுக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து ஓப்பன் பீஸ் வந்து கரை பீஸ் நம்மளுக்கு நம்மளை பார்த்துருக்கணும். இது நேர் கட்டிங் ப்ளவுஸுங்கனால நம்ம நம்மளை பார்த்து நேராக வச்சுருக்குறோம்.
கிராஸ் கட்டிங்கன்னா கிராஸாக வைக்கணும். இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு அந்த கிளாத்தை வந்து நம்ம மேலே மடிச்சு விட்டுட்டு கீழே ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. இந்த பேக் பார்ட்டை சுற்றி அதே அளவுக்கு நீங்கள் லைன் போட்டு விட்ருங்க. ஆம்கோல் அளவு எல்லாமே இந்த பேக் பார்ட் அளவுக்கே நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. நெக்கு வந்து பாதி பாதி அளவுக்கு நீங்கள் வரைஞ்ச போதும். ஏன்னா நம்ம ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணணும். பட்டியோட அளவு மார்க் பண்ணிடுங்க, டாட்டு மார்க் பண்ணிடுங்க. பேக்கில் என்ன மார்க் பண்ணணுமோ அதே அளவுக்கு. பேக் பீஸை விட ஒரு கால் இன்ச்சு மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு, சைடில் ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு கிராஸ் எடுத்துருங்க. பாம்கோல் டெத்து வந்து ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கட்டும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் பேக் நெக்குக்கும். நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ நெக்கு வந்து கொக்கி பக்கமாக வச்சு ஷோல்டர்கிட்ட ஒரு அரைஞ்சுக்கு தையலுக்கு விட்டது போக இந்த நெக்கு எப்படி இருக்கோ அதே அளவுக்கு வரைஞ்சிருங்க. அடுத்தது வந்து ஓப்பன் பட்டி சைடு. ஓப்பன் பட்டி சைடு அந்த பட்டி ஜாயின் பண்ணி இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு. அளந்து பார்க்கும்போது கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வருது. அது கூட ஒரு ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நாலரை வச்சுக்கலாம். எதுக்கு அந்த நாலரை அப்படின்னா சென்டரில் ஒரு அரை இன்ச்சு டாட்டுக்கு போயிடும். கீழே பட்டி ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சுமே, மேலே கிராஸ் பீஸ் வைக்கும்போது ஒரு கால் இன்ச்சும் போயிடும். அடுத்தது வந்து சென்டர் டாட் எவ்வளோ நீளம் இருக்குன்னு பார்ப்போம். நாலு இன்ச்சு அளவுக்கு இருக்குது. இந்த நாலு இன்ச்சை ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பக்கம் உயரத்தை நம்ம அளவு எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டருக்கு விட்ட துணியிலேருந்து கரெக்டாக உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். முன்பக்கம் உயரம் வந்து பன்னெண்டரை வருது. அந்த பன்னெண்டரையை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து முன்பக்கம் உயரம் பன்னெண்டரை. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம அந்த பன்னெண்டரைக்கும் ஓப்பன் பட்டி பக்கம் மார்க் பண்ணினதும் சைடு பட் சைடு பட்டிக்கு மார்க் பண்ணதுக்கும் ஒரு லைன் போட்டுட்றலாம். இப்போ இந்த ரெண்டுக்கு சென்டரில் ஓப்பன் பட்டிக்கும் கழுத்து பக்கமும் சென்டரில் ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அது பட்டி பக்கம் வர டாட்டுக்கு. இப்போ மெயின் டாட்டு வந்து உங்களுக்கு பத்து வருது.
மெயின் டாட்டோட உயரம் வந்து பத்து. இந்த பத்துக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. டாட்டோட அகலம் வந்து ஒரு இன்ச்சு. அந்த ஒரு இன்ச்சுக்கு ரெண்டு பக்கம் ஒரு இன்ச்சு மா ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டி பக்கம் வர டாட்டுக்கு வந்து சென்டரில் ஒரு புள்ளி வச்சு ஒன்றரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் மார்க் பண்ணிக்கோங்க பட்டிக்கு. இப்போ இதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நாலு பக்கமாக போட்டுக்கலாம். நாலாக போட்டு கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு தை கை வந்து நீளம் வைக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை வந்து கரெக்டாக பண்ணிக்கலாம், ஈவனாக வச்சுக்கலாம். ஏன்னா மேலே இங்கேயுமே இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து தைக்கும் தைச்சி வரும்போது அப் அண்ட் டவுனாக வரும். அதனால் பிசுறுகளையெல்லாம் கரெக்டாக சமப்படுத்தி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தையலுக்கும் ஒரு அரைஞ்சு தையலுக்கு நம்ம லைன் போட்டுக்கலாம். ஒரு இன்ச்சு இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். இந்த மார்க் பண்ணின அளவிலிருந்து நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த ப்ளவுஸை வச்சு எவ்வளோ அகலம் இருக்குது அதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுடலாம். ரெடி அளவில் மார்க் பண்ணி ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு எல்லாம் ஒன்று சேர்த்திருங்க. நீளத்தில் ரெடி அளவில் வச்சு ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒன்று சேர்த்திக்கலாம். லைனு ஒன்று போட்டு சென்டரில் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அரை இன்ச்சு அளவுக்கு போட்டு ரெண்டு பக்கத்தையும் ஒன்று சேர்த்திடலாம். இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதுக்கெல்லாம் சிசர் கட் போட்டு விட்ருங்க. மார்க் பண்ணினதுக்கு அடையாளப்படுத்தி விட்டுட்டா தான் தைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பட்டி பீஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பட்டி பீஸ் வந்து பேக்கோட லென்த்து எவ்வளோ இருக்குதோ பேக்கோட லென்த்து வந்து பதினொன்று வருது. பதினொன்று மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி பீஸுக்கு வந்து நமக்கு நாலு பீஸாக வேணும். ஏன்னா அப்போ தான் அந்த சாரியில் உள்ள கிளாத்துக்கு பட்டி பீஸ் நாலாக இருந்ததுன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு பீஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா பட்டி பீஸு ஸ்ட்ராங்காக நல்லா நீட்டாக நிற்கும். இப்போ பதினொன்று மார்க் பண்ணிடலாம். இப்போ கொக்கி பக்கத்தில் இருக்கிற பட்டி எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்ப்போம், செக் பண்ணுவோம். இப்போ வந்து மூணு வருது. அந்த மூணு கூட ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். சைடு பட்டி வந்து ரெண்டே கால் வருது, ரெண்டரை வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ மூணு கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி நாலாக வச்சுக்கலாம். சைடு பட்டி ரெண்டரை, ஒரு இன்ச்சு சேர்த்தி மூன்றையை வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இது வந்து ஏன் அளவு பார்த்து பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதுன்னு அளவு பார்த்து தான் ஜாயின் பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம பட்டியோட அளவை அப்ராக்சிமேட்டாக இந்த அளவு மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பட்டிக்கு மட்டும் அடையாளப்படுத்தி விட்டுடலாம். இது ஃப்ரண்ட் சைடில் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.